Hi friends, mini vlog 146 வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. பேக் பண்ணிவிட்டு சொந்த ஊருக்கு கிளம்பிட்டோம். மதியம் வைகை ட்ரெயினுக்கு தான் புக் பண்ணியிருந்தோம். வைகை வந்து தாம்பரத்துலேயே தான் நின்றுருக்கும் போல இருக்குது. அது தெரியாமல் கிளம்ப போகுதுன்னு ஓட்ட ஓட்டமாக ஓடி போய் ட்ரெயின் ஏறினோம். அதுக்கப்புறம் சொன்னாங்க இங்கேயே தான் நின்றுருக்கு, இதுக்கப்புறம் தான் கிளம்பு அப்படின்னு. கிளம்புனதுக்கப்புறமும் 3/4 மணி நேரம் லேட்டு. நைட்டு 9 மணி ஆயிடுச்சு திண்டுக்கல் போகும்போது. வெயில் தாங்க முடியல, உட்காந்தே போனதுனால பசங்களாம் ரொம்ப டயர்ட் ஆகிட்டாங்க. நைட்டு டைம் ஆக ஆக பசிக்குது பசிக்குதுன்னு ஒரே கத்திட்டாங்க. நாங்களுமே டயர்ட் ஆகிட்டோம். போனதும் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி இருக்க ஒரு ஹோட்டலில் ஆளுக்கு ஒரு தோசையை சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இனி நம்ம தூங்கி எழுந்திரிச்சி 48ல் கலந்துக்க வேண்டியதுதான். கோயிலில் போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.